Hello students, welcome to our channel Manavan Aasiriyar. இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஆண்டு இறுதித் தேர்வு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேதி மாற்றம் குறித்து பள்ளி கல்வித்துறை ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஆனுவல் எக்ஸாம் ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கும். ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், அனைத்து பள்ளிகளிலுமே ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரையிலான தேர்வு அட்டவணையில் மாற்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வில் மாற்றம், புதிய அட்டவணையின்படி பள்ளி தேர்வுகளை நடத்த வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கு ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒன்றிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வில் மாற்றம், ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நடைபெற இருந்த சமூகவியல் பாடத்திற்கான தேர்வுகளை வந்து ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்காங்க. அதே மாதிரி ஏப்ரல் பத்தாம் தேதி நடைபெற இருந்த அறிவியல் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதிக்கு வந்து மாற்றம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா நியூ ரிவைஸ்டு ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, TIMETABLE. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதனால் மாணவர்களுக்கான அந்த விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகிறது, கோடை விடுமுறை அப்படிங்கிற மாதிரியும் பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம கிடைச்ச அப்டேட் இதுதான். பள்ளி விடுமுறையில் மாற்றம், ஒன்றிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரையிலான ஆண்டு இறுதி தேர்வு அட்டவணை மீண்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் கோடை விடுமுறை பதினோரு நாட்கள் தள்ளி போகிறது. ரம்ஜான், தமிழ் தெலுங்கு புத்தாண்டு, தேர்தல் என பல்வேறு காரணங்களால் ஏப்ரல் பத்து மற்றும் பன்னெண்டாம் தேதிகள் நடக்க இருந்த தேர்வுகள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் கோடை விடுமுறை ஏப்ரல் பதிமூணில் தொடங்குவதற்கு பதில் ஏப்ரல் இருபத்தி ஆறில் தொடங்க உள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ வந்து ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.